ஐக்கிய மக்கள் சக்தியின் தமிழ் பிரிவு அலுவலகம் திறப்பு நிகழ்வும் DS Senanayake அரசியல் பீட தமிழ் பிரிவு அங்குரார்ப்பண நிகழ்வும் அண்மையில் நடைபெற்றது.
உள்ளது. எமது நாட்டில் ஜனநாயகத்திற்கு அடி விழுந்துள்ளது. சட்ட ஒழுங்கை நிலைநாட்ட முடியாத ஒரு பலவீனமான அரசாங்கம் ஒன்று காணப்படுவதாலேயே இவ்வாறு நடக்கின்றது. எமது நாட்டில் சட்டவாட்சியை அனைத்து வகையிலும் வலுப்படுத்துவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். அரசாங்கமே இந்த சமூகத்தின் நிகழ்ச்சி நிரலை கொலைகார கும்பல்களிடம், பாதாள உலக கும்பல்களிடமும் ஒப்படைத்துள்ளது. இவ்வாறு நடைபெற முடியாது. இதுபோன்ற சட்டவிரோதமான நாட்டை நடத்த அனுமதிக்க முடியாது. இந்த நாட்டின் பிரஜைகளுக்கு ஒரே ஒரு மாற்று வழி அரசியல் பயணம் நாம் என்பதை தெளிவாக கூறுகின்றேன். இந்த நாட்டின் 225 லட்சம் மக்களின் வாழ்க்கை, அவர்களின் ஜனநாயக உரிமையை உறுதிப்படுத்தக்கூடிய இந்த நாட்டில் உள்ள ஒரே ஒரு மாற்று சக்தி ஐக்கிய மக்கள் சக்தியாகும்.
ජන බලවේග විපක්ෂය.
எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள எதிர்ப்பு நடவடிக்கைகள் தொடர்பில் ஊடகவியலாளர்களால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் பதிலளித்தார்.
සමගි ජන බලවේගයේ ආර්ථික දේශපාලන ප්‍රතිපත්ති වැඩපිළිවෙලක් තියෙන පක්ෂයක්.
ஐக்கிய மக்கள் சக்தி என்பது பொருளாதார அரசியல் கொள்கைகளை கொண்ட கட்சியாகும்.
ඒතකොට මේ රටේ ප්‍රධාන විපක්ෂය අපි බොහෝ විට උත්සාහ කරනවා අපේ දේශපාලන සමාජික ආර්ථික ප්‍රතිපත්ති උඩ ඒකරාශී කරගෙන ඉස්සරහට යන්න ඕනේ කියන මතය තමයි සමගි ජන බලවේගය දරන මතය.
எனவே இந்த நாட்டின் பிரதான எதிர்க்கட்சி என்ற வகையில் பெரும்பாலும் நாங்கள் முயற்சி செய்கின்றோம். எங்களுடைய அரசியல், சமூக, பொருளாதார கொள்கையை ஒன்றிணைத்து முன்னோக்கி செல்ல வேண்டும் என்பதே ஐக்கிய மக்கள் சக்தியின் நிலைப்பாடாகும். எனவே இந்த நாட்டில் அரசியல் கட்சிகள் செய்யும் பல விடயங்கள் இருக்கின்றன என்பது உங்களுக்கு தெரியும்.
ඒ හින්දා අපි දන්නවා මේ රටේ දේශපාලනය කරන පක්ෂ ගණනාවල් තියෙනවා.
அந்த கட்சிகள் ஒவ்வொன்றும் தங்களுக்கென தனித்துவமான சில கொள்கைகளை கொண்டுள்ளன.
ඒ හැම පක්ෂයකම තමන්ට අනන්‍ය වූ යම් යම් ප්‍රතිපත්ති තිබෙනවා.
சில கொள்கைகள் எங்களுடன் ஒத்துப்போவதில்லை.
සමහර ප්‍රතිපත්ති අපිත් එක්ක ගැලපෙන්නේ නැහැ.
எங்களுடைய சில கொள்கைகள் அவர்களுடைய கொள்கைகளுடன் ஒத்துப்போவதில்லை.
සමහර ප්‍රතිපත්ති අපේ ප්‍රතිපත්ති ඒගොල්ලන්ත් එක්ක ගැලපෙන්නේ නැහැ. සමහර ඒගොල්ලෝ දරන අදහස අපි එක්ක ගැලපෙන්නේ නැහැ.
அவர்களுடைய சில கருத்துக்கள் எங்களுடன் பொருந்துவதில்லை.
නිශ්චිත කාරණාවක් වෙනුවෙන් අපි ඕනෑම වෙලාවක අපි ඕනෑම අයෙක් එක්ක එකතු වෙලා වැඩ කරන්න, උද්ඝෝෂණය කරන්න අපිට ප්‍රශ්නයක් නෑ.
ஒரு குறிப்பிட்ட காரணங்களுக்காக எந்த நேரத்திலும் யாருடனும் இணைந்து செயற்படுவதற்கு, எதிர்ப்பில் ஈடுபடுவதற்கு எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ரணில் விக்ரமசிங்க விடயத்தில் ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காக நாங்கள் அதனை செய்தோம் என்பது எங்களுக்கு தெரியும்.
අපි දන්නද රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාගේ කාරණාවේදී නිශ්චිත කරුණක් වෙනුවෙන් අපි කරා. නමුත් පුළුල් සන්ධානයක වැඩ කරනකොට කතා බහ කරන්න, විසඳ ගන්න නොයෙකුත් කාරණාවල්, නොයෙකුත් ප්‍රතිපත්තිමය කාරණාවල් රාශියක් අපිට තියෙනවා.
ஆனால் பரந்துபட்ட கூட்டணியில் வேலை செய்யும் போது கலந்துரையாடுவதற்கு, தீர்மானம் எடுக்க பல விடயங்கள், பல கொள்கை சிக்கல்கள் உள்ளன.